மக்களை, Soundharya வந்து வேறு லெவலில் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கேட்டு எனக்கே வந்து கூஸ் மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு கலைஞர் மாடலிங் பண்ணணும், அதே மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது ஜெயிக்க மாட்டோமா, ஏதாவது நம்மளுக்கு வந்து வராதா, நம்மளுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது அப்படிங்கிற நினைப்போம் இல்லையா? அவங்களுக்குலாம் வந்து அவங்களுடைய லைஃப்லேருந்து ஒரு பாடமாக வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமாக வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னை மாதிரி நிறைய பெண்கள் வந்து மாடலிங் பண்ணுறது, ஆக்டிங் பண்ணுறது சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நாங்கள் நீங்கள் வந்து வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு சொல்லி நம்ம உட்காந்துருக்கக்கூடாது, வெயிட் பண்ணக்கூடாது. நான் அப்படி தான் ரொம்ப நேரம் ரொம்ப நாள் வந்து வெயிட் பண்ணிட்டேன், யாராக என்னை வந்து தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நினச்சி வெயிட் பண்ணிட்டேன். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கான வாய்ப்பு வந்து நீங்களே என்ன பண்ணுங்கள், போய் வந்து தேடி பாருங்கள், அப்படி தேடுங்க, வாய்ப்புக்காக வந்து ஒரு எஃபர்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் வாழ்க்கையில் நிறைய தோல்வி ஏமாற்றம்லாம் கண்டு தான் நான் வந்திருக்கேன். அதே மாதிரி தான் பல விஷயங்கள் நடக்கும், ஆனால் அதை மீறி வரணும். ஆனால் Soundharya ஒரே ஒரு பாயிண்ட் தான் வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உங்கள் டேலண்ட்டு, அதுலேயும் உங்கள் டேலண்ட் வந்து எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படிங்கும்போது, ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணும்போது தான் நம்மளுக்குள்ள டேலண்ட் என்ன இருக்குன்னு தெரியும். இப்போ எனக்கு வந்து டான்ஸ் வராது, பாட தெரியாது, ஆட தெரியாது அப்படின்னு சொல்லி இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குன்னே நம்மளுக்கு வந்து தெரியாமல் போயிடும். அதனால அதான் Soundharya உதாரணமாக சொல்கிறாங்க. எனக்குள்ளே என்ன கேட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து பாட வராது, ஆனால் நான் பாடுவேன். எனக்குள்ளே டான்ஸ் ஆட வராது, ஆனால் நான் ஆடுவேன். என்னுடைய ஸ்டைலில் நான் வந்து ஆடுவேன். ஆனால் கற்றுக் கொடுத்தாங்கன்னா நான் கற்றுக்குவேன். அதே தான் வந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு வரும் வராது அப்படிங்கிறது கிடையாது, நம்மளுடைய முயற்சி தான் போடணும். சவுண்டுடைய அந்த கோர் பாயிண்ட் என்னென்னா முயற்சி தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நிறையவே பேச தெரியாது, ஆனால் இங்கே இப்போ வந்து நிறையா பேசல. அது மாதிரி தான் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கற்றுக்கிட்டு நம்ம வந்து நம்ம அந்த சூழ்நிலையில் தான் நம்மளுக்கு அந்த வெளிப்படும். ஒரு விஷயம் பண்ணும்போது தான் அந்த விஷயம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் ஆகி வந்து ஓப்பன் ஆகுங்க, நீங்கள் வந்து அப்படியே வராது தெரியாது அப்படின்னு சொல்லி இருக்காதிங்க, ஓப்பன் ஆகுங்கன்னு சொல்கிறாங்க. செல்ஃப் டவுட் வந்து படாதீங்க, உங்கள் மேலே வந்து நல்ல கான்ஃபிடென்ட் வைங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க, உங்களால் முடியும். கஷ்டப்படுறவங்க மேலே வர முடியும், நல்லா ஒரு செட்டில் ஆனவங்க தான் மேலே வரணும் அப்படின்னு சொல்லி இல்லை, ஏழையாக இருந்தாலும் வரலாம், பணக்காரனாக இருந்தாலும் வரலாம், நடுத்தர குடும்பத்தாலும் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் உங்களுடைய டேலண்ட்டு ப்ளஸ் வந்து உங்களுடைய முயற்சி, உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை, கான்ஃபிடென்ட் வைங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியாது நம்மளுக்கு என்ன வரும், நம்மளுக்கு இப்போ எனக்கு பேச வரும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரியும். ஆனால் பேசணும் அப்படின்னா கொஞ்சம் திக்கும், அப்புறம் கொஞ்சம் திக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். அதுதான் வந்து அங்கே இருக்க பாயிண்ட். அப்போ என்னென்னா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து வருமா வராதான்னு பார்க்காம ஒரு முயற்சியை போட்டுறணும் அப்படிங்கிறதான் Soundharya வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸாக இருக்குது. அவங்களுடைய பயண வீடியோ வந்து பயண வீடியோவில் இதில் வரல, எபிசோடில் வரல, இது வந்து பார்த்திங்கன்னா லைவில் வந்துருக்குது. நம்மளால் எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க, அப்புறம் இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.